Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren, Vazhnthu Kaatukiren, நான் Vazhnthu Kaatukiren.
முரளி, கொஞ்சம் நில்லு.
என்னம்மா?
நீ ரெண்டாவதா கல்யாணம் பண்ணியே அந்த மாயாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சாமே.
அம்மா, இந்த விஷயம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
எப்படியோ தெரிஞ்சது. ஆனா விஷயம் உண்மைதானே?
அப்படிலாம் இல்லைம்மா.
அப்படின்னா பொய்யுங்கிறியா?
அது வந்து
ஏன் முரளி, ஏன் மென்னு முழுங்குற? கட்டின பொண்டாட்டி வீட்டுல இருக்கும்போது ஏற்கனவே கல்யாணமான ஒருத்தியோட குடும்பம் நடத்துறது இந்த உலகத்துக்கு தெரிஞ்சா நம்ம குடும்பத்தையே காரி துப்புண்டா.
அதெல்லாம் துப்பாது. மாயாக்கு ஏற்கனவே கல்யாணம்லாம் ஆகலம்மா. எவனோ காக்கான்னு ஒருத்தன் வந்து டிராமா போட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் நீ நம்பாதம்மா.
எப்படிடா நம்பாம இருக்க முடியும்? ஆதாரம் இல்லாம எவனும் வந்து டிராமா போட மாட்டான். அதுவும் இல்லாம அந்த காக்கா பெரிய தாதான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவனால உன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு பயமா இருக்கு முரளி. தயவு செஞ்சு அந்த மாயாவோட உறவை முறிச்சுக்கோடா.
அப்படிலாம் திடீர்னு உறவை முடிச்சுக்க முடியாதும்மா. மாயா கழுத்துல ஒரு தடவைக்கு நான் 2 தடவை தாலி கட்டியிருக்கேன். என்னை நம்பி கட்டிக்கிட்டவள இப்படி உடனே வெட்டிக்க முடியாதும்மா.
ஏற்கனவே தொட்டு தாலி கட்டின மீனா உறவு மட்டும் திடீர்னு வெட்டிக்கிறேன்னு சொல்றியே, அது மட்டும் பரவாயில்லையா?
மீனா சரியில்லைன்னு தானம்மா நான் மாயாவே கட்டிக்கிட்டேன்.
சரி முரளி, மீனா புத்தி சரியில்லாதவதான். ஆனா அவளை திருத்தி நல்லபடியா கொடுத்துன்னு நடத்த வேண்டியது உன்னோட கடமை. ஆனா அந்த மாயா நடத்தியே சரியில்லாதவடா. அப்படிப்பட்டவ நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வருமாடா? உனக்கு எல்லா விதத்திலையும் மீனாதான் சரியா இருப்பா. முரளி, உன்னை பெத்தவ உன் நல்லதுக்கு தான்ப்பா சொல்லுவேன். அந்த மாயாவோட சவகாசம் வேண்டாம், அவளை மறந்துரு முரளி.
அம்மா, ஏற்கனவே நான் குழம்பி போயிருக்கேன். இதுல நீ வேற இன்னும் என்ன குழப்பாதம்மா. நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
முரளி, டேய் முரளி.
பஸ் வருமா வராதா? போர் அடிக்குதே.
வாடா, என்னடா அது? வா. ஆ ஆ, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. ஓடு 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 ஓடு. ஆ, போ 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 போ.
பெட்டை கட்டி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த கிளி ஜோசியரை விடக்கூடாது. உன் கிளி கரெக்டா ஜோசியம் சொல்லுமா?
என்னம்மா அப்படி கேட்டுட்ட? இது வரைக்கும் அது சொன்னதெல்லாம் ரொம்ப கரெக்டாகவே நடந்திருக்கு.
சரி, பஸ் வருமா வராதான்னு உன் கிளிய கேட்டு சொல்லேன்.
<laughs> இந்த டைமுக்கு பஸ் வருமா வராதான்னு அதை ஓட்டுறவனுக்கே தெரியாது. கிளி சொல்லுமா?
சரி வேண்டாம், பஸ் லேட்டாவே வரட்டும். ஆனா வர பஸ் ஒத்தப்பட நம்பர்ல வருமா இல்ல ரெட்டப்பட நம்பர்ல வருமா?
ஏம்மா உனக்கு என்ன பைத்தியமா? பஸ்ஸே வராதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ நம்பர்லாம் கேட்டுட்டு இருக்க. என் கிளிக்கு நம்பர்லாம் தெரியாதும்மா, ஏன்னா அது மேத்ஸ்ல கொஞ்சம் வீக்கு.
இந்த ஆள் மாட்டவே மாட்டேங்கிறானே.
ஹாய்.
ஹாய் மது.
தேன்மொழி, கிளி என்ன சொல்லுது?
மழை வருதுன்னு சொல்லுச்சு, ஆனா நீங்க தான் வந்து நிக்கிறீங்க.
வரட்டும், நல்லது தானே. ம்.
என்ன திடீர்னு மஞ்சள் ரோஸ் கொடுக்குறீங்க?
அன்னைக்கு எஸ்டிடி பூத்தில் உன்னை பார்த்தபோது இந்த மஞ்சள் ரோஜா வச்சிட்டு இருந்த. இன்னைக்கு இந்த மஞ்சள் ரோஜா பார்த்தபோது உனக்கு பிடிக்குமேனு வாங்கிட்டு வந்தேன்.
எனக்கு பிடிக்கும்னு யார் சொன்னா? எனக்கு சிகப்பு ரோஸ் தான் பிடிக்கும், மஞ்சள் ரோஸ் பிடிக்காது. அன்னைக்கு என் ஃப்ரெண்டு கொடுத்தாலேன்னு வச்சுக்கிட்டேன்.
சாரி.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். நீங்க கொடுத்தா எந்த கலரா இருந்தா என்ன, கொடுங்க.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. தேனு, என் கூட வா. வா என் கூட.
வான்னு சொல்றேன்ல, வாடி போய் உட்காரு. வண்டி எடுங்க.
என்ன கண்மணி, எதுக்காக இவ்வளவு இப்படி பிடிச்சி இழுத்துட்டு வர?
காரணத்தை உங்க பொண்ணே கேளுங்க.
நான் என்ன தப்பு பண்ண? பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருந்தேன்னு நீ தானே ஆட்டோ ஏத்தி கூட்டிட்டு வந்த.
ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காத. அம்மா, அவ தலையில இருக்க ரோஜா பூ யார் கொடுத்ததுன்னு கேளு.
மது எனக்கு பிடிக்கும்னு வாங்கி கொடுத்தாரு, தலையில வச்சுக்கிட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
அடிப்பாவி.
ஒரு ஆம்பளை காரணம் இல்லாம ஒரு பொண்ணுக்கு பூ கொடுக்க மாட்டான்.
ஆமாண்டி, கண்மணி சொல்றது உண்மைதான். உனக்கும் அவனுக்கும் என்னடி சம்பந்தம்?
அவர் கொடுத்தாருன்னா நீ ஏங்கா வாங்கின?
இப்ப என்ன நடந்துச்சுன்னு ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, அவருக்கும் என்ன பிடிச்சிருக்கு. பூ கொடுத்தாரு, வாங்கிக்கிட்டேன்.
பிடிச்சிருக்குன்னா காதல்னு அர்த்தமா?
ஏன் உனக்கு தெரியாதா?
தேன்மொழி, என்ன பேச்சு பேசுற நீ?
ஆமா, மதுவை நான் விரும்புறேன்.
தேன்மொழி, அப்படி ஒரு எண்ணம் உன் மனசுக்குள்ள இருந்தா இந்த நிமிஷமே விட்டுடு.
இது உனக்கு தேவையில்லாத விஷயம். என்ன கேள்வி கேட்க நீ யாரு?
யார பார்த்து என்ன கேள்வி கேட்ட? உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் காதலையே தியாகம் பண்ண உன் அக்கா புகுந்த வீட்டுல பிரச்சனை வந்துட்டு இங்க வந்து தங்கி வாழ வெட்டியா இருந்தா எங்க உங்க வாழ்க்கை பாழாயிடுமோன்னு திரும்பி போனடி இவ. இவளையா யாருன்னு கேக்குற? இவ என்ன சொல்றாளோ அதை கேட்டு நடங்க.
முடியாதுமா, இந்த விஷயத்துல மட்டும் அக்கா இல்ல, யார் சொல்றதையும் என்னால கேட்க முடியாது. மதுவை என்னால மறக்க முடியாது. அவருக்கு என்ன குறை? என் விருப்பத்தை மாத்தணும்னு யாராவது நினைச்சீங்கன்னா அப்புறம் நீங்க தான் தோத்து போவீங்க.
தேன்மொழி, நீ லவ் பண்றத நான் தப்புன்னு சொல்லல. மதுவை லவ் பண்றதா வேண்டான்னு சொல்றேன். யோசிச்சு பாரு, இப்பதான் என் வாழ்க்கையில புயல் அடிச்சு ஓஞ்சிருக்கு. இதுக்கு மேலையும் அவரோட தொடர்பு நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம். அதனாலதான் மதுவை மறந்துடுன்னு சொல்றேன்.
அக்கா நல்லா கேட்டுக்கோ, ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா பிறந்த வீட்டு விஷயத்துல தலையிடக்கூடாது. உன் சுயநலத்துக்காக நான் தியாகம் பண்ண முடியாது. உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக என் வாழ்க்கையை அழிக்க நினைக்காத.
தேனே,
அம்மா அண்ணில விடுமா, இதுக்கு மேலேயே அவகிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. நான் போயிட்டு வரேன்.
மது, கண்மணி அப்படி நடந்துக்கிட்டதை நினைச்சு நீ வருத்தப்படாதடா. கண்மணி உன் காதலுக்கு ஒன்றும் எதிரியே இல்லை.
அப்படின்னா தேன்மொழியை பிடிச்சி ஏன்டா தர தரன்னு இழுத்துட்டு போனோம்?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு மது. கண்மணி எப்பவுமே சொசைட்டிக்கும் குடும்ப கௌரவத்துக்கும் பயந்தவ. இன்ஃபேக்ட் நாங்கள் காதலிக்கும் போது கூட என் ரூம்ல தான் பார்த்து பேசிப்போமே தவிர பப்ளிக் பிளேஸ்லலாம் மீட் பண்றது அவ கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டாடா. காதல் ரகசியமா இருந்தாதான் நாகரிகமா இருக்கும். அது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஊர் உலகத்துக்கு தெரியணும்னு நினைக்கிறது தான் கண்மணியோட கேரக்டர். இப்போ நீயும் அவ தங்கச்சியும் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று பேசுறத பார்த்து கோவப்பட்டு அவ அப்படி நடந்துட்டு இருக்கா. மற்றபடி உங்க காதலை எதிர்க்கிறதுக்காக கண்டிப்பா அவ அப்படி பண்ணிருக்க மாட்டாடா. நான் சொல்றதை நம்பு மது.
அமர், கண்மணி எங்க காதலை ஆதரிச்சாலும் இல்லாட்டாலும் நீ தாண்டா எனக்கு ஆதரவு. நீ தான் எங்க காதலை நிறைவேற்றணும். ப்ளீஸ்டா.
ச்சே, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள என்னடா ப்ளீஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு. உன் காதலை நிறைவேற்றி வைக்க வேண்டியது என்னோட கடமை. ஆனா அதுக்கு முன்னால எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். நீ தேன்மொழியை காதலிக்கிற, ஆனா அவ உன்னை விரும்புறாளா?
என்னடா இப்படி கேட்டுட்ட? நிச்சயமா என்னை காதலிக்கிறடா. என் மேல காதல் இல்லாமையா நான் கொடுத்த பூ வாங்கி தலையில வச்சுப்பா?
அப்ப சரி, நான் உங்க அப்பா கிட்ட பேசுற விதத்துல பேசி உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
அமர், தேங்க்யூடா, thank you very much. டே அமர், உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்டா.
டேய், இந்த சினிமா டைலாக் எல்லாம் பேசின எனக்கு கெட்ட கோவம் வரும். எனக்கு பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடு.
வா போலாம்.
வந்துட்டீங்களா? என்னங்க, இன்னைக்கு சாயந்தரம் நம்ம வீட்டுல என்ன நடந்ததுன்னா?
தெரியும். நான் வேலையை விட்டு வீட்டுக்கு வரும்போதே கண்மணி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. தேன்மொழி எங்க?
உள்ளதாங்க இருக்கா.
தேன்மொழி கொஞ்சம் எங்க வாமா,
போ போ. ஏங்க, அவகிட்ட சத்தம் போடாம கொஞ்சம் அமைதியா.
பேசிக்கிறேன். நீ கொஞ்சம் அமைதியா இரு, அது போதும் எனக்கு. வாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இங்க பாருமா, நானும் உங்க அம்மாவும் எங்களுக்கு பிறந்த 3 பொன் குழந்தைங்களை பொன் குழந்தைங்க மாதிரியே வளர்க்கல, ஆம்பளை குழந்தைங்க மாதிரி சுதந்திரத்தோடையும் தைரியத்தோடையும் தான் வளர்த்துருக்கோம். இது வரைக்கும் உங்க நியாயமான ஆசைக்கும் தேவைக்கும் நாங்கள் தடை போட்டதே இல்லை, இல்லையா? நீ ஒருத்தனை விரும்புகிற, அவனும் உன்னை விரும்புகிறான்ற விஷயம் கண்மணி மூலமாக இப்போ தான் எங்களுக்கு தெரிய வந்தது. இங்கே பாருமா, உன் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற அறிவு, அனுபவம், வயசு எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. நான் அதை இல்லைன்னு சொல்ல, ஆனால் நீ தேர்ந்தெடுத்திருக்கிற துணை நீ பிறந்து வளர்ந்த குடும்பத்துக்கும் பொருத்தமானவனா பிடிச்சவனா இருக்கணும்ல.
மதுவை உங்களுக்கு பிடிக்கலையாப்பா?
பிடிக்கலன்னு யாரும் சொல்லமா, ஆனால் அவன் நம்ம குடும்பத்துக்கு பொருத்தமானவனா இல்லைன்றதான் பிரச்சனை.
மதுவுக்கு என்னப்பா குறைச்சல்?
அந்த தம்பிக்கிட்ட எந்த குறைச்சலும் இல்லைம்மா. மது தம்பி நல்ல தம்பி தான். ஆனால் அந்த தம்பி அமர் தம்பிக்கு ஃப்ரெண்டு. அமர் கூட சம்பந்தம் வச்சுக்கிட்டா அது எங்க கண்மணி வாழ்க்கையில் பிரச்சனையை உண்டு பண்ணிடுமோன்னு பயந்து தான் அந்த சம்பந்தத்தை நம்ம வேணான்னு சொன்னோம். இப்போது அதே மதுவை நீ காதலிக்கிறதா சொன்னால் அந்த சம்பந்தத்தை நாங்கள் எப்படிம்மா ஏற்றுக்க முடியும்?
ஏன்பா ஏத்துக்க முடியாது? அக்கா வாழ்க்கை பாதிக்குங்கிறதுக்காக நான் ஆசைப்பட்டவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதா?
உங்கள் வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் கண்மணி அவள் ஆசைப்பட்டவனை விட்டுட்டு நாங்கள் பார்த்த மாப்பிளே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவளுக்காக நீ உன் காதலை விட்டு தரக்கூடாதா?
சாரிப்பா, அக்கா பண்ணது பெரிய முட்டாள்தனம். பதிலுக்கு அதே முட்டாள்தனத்தை என்னால பண்ண முடியாது.
ஏய், யாருக்கிட்ட என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா?
ஜோதி, நீ சும்மா இருக்க மாட்ட. அவ என்ன நினைக்கிறாளோ தைரியமா சொல்லட்டும், நீ சொல்லுமா.
அக்கா ஏதோ பெருசா தியாகம் பண்றதா நினைச்சு அவ வாழ்க்கையும் கெடுத்துட்டு அமர் வாழ்க்கையும் கெடுத்துட்டா. அந்த பாவம் தானே என்னமோ கட்டிட்டு போன இடத்துலயும் நிம்மதியா இல்ல. என்னையும் அந்த மாதிரி கஷ்டப்பட சொல்றீங்களா? எனக்கு மதுவை தான் பிடிச்சிருக்கு. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
நீங்களா? வாங்க, உள்ள வாங்க, வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல தம்பி, இருக்கட்டும்.
நீங்க திடீர்னு வந்தோடனே எனக்கு ஒண்ணுமே புரியல. அமர் இல்லைங்களே, வெளியே போயிருக்கானே.
நான் உங்களை தான் தம்பி பார்க்க வந்தேன்.
என்னையா? என்ன விஷயங்க?
தேன்மொழி விஷயமா கட்டிக்கிட்டா உங்களை தான் கட்டிப்பேன்னு தேன்மொழி பிடிவாதமா இருக்கா தம்பி. நாங்க எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டோம், அவ கேட்கற மாதிரி இல்ல. அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போலாமேன்னு.
எங்க குடும்பத்து நன்மைக்காக சொல்றேன், தயவு செஞ்சு தேன்மொழியை மறந்துடுங்க தம்பி.
மன்னிக்கணும், அது மட்டும் என்னால முடியாது.
தம்பி,
நான் எதுக்கு தேன்மொழியை மறக்கணும்? அவளை கல்யாணம் பண்ணிக்கிற தகுதி எனக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி. உங்களை குறை சொல்ற தகுதி எங்களுக்கு தான் இல்லை. நீங்க ஆசைப்படுற மாதிரி தேன்மொழியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அமர் தம்பி எங்களுக்கு உறவாயிடும். அந்த உறவு கண்மணியோட வாழ்க்கையை பாதிச்சிருமோன்னு பயந்துதான் தேன்மொழியை மறந்துடுங்கன்னு சொல்ல வந்தேன். தயவு செஞ்சு எங்க சூழ்நிலை புரிஞ்சுக்குங்க தம்பி.
இந்த பாருங்க, இதே மாதிரி ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமர் கண்மணியோட காதலை பிரிக்கிறதுக்கு உங்க வீட்டுக்கார் வந்தாரு. இப்போ என்னையும் தேன்மொழியும் பிரிக்கிறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க. ஆக்சுவலா நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க. தேன்மொழியை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவனுக்கு பின்னாடி கண்மணியை பத்தின விஷயம் தெரிஞ்சதுன்னா தான் கண்மணி தேன்மொழியோட வாழ்க்கை பாதிக்கும். இப்போ நான் தேன்மொழியை கல்யாணம் பண்றேன்னு வைங்களேன், கண்மணிக்காக இல்லைன்னாலும் அமருக்காகவாது கடைசி வரைக்கும் ரகசியத்தை நான் காப்பாற்றுவேன். இது ஏன் நீங்களும் உங்க வீட்டுக்காரன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க? தேன்மொழியை காதலிக்கிறதுக்கு முன்னாடி இதே தேன்மொழியை அமருக்காக பொண்ணு கேட்டு நான் வந்தேன். அப்பவும் கண்மணியோட வாழ்க்கை கெட்டு போயிடுங்கிற காரணத்தை சொல்லி அதை நிராகரிச்சிங்க. இப்பவும் அதே காரணத்தை சொல்லி என்னை நிராகரிக்க பார்க்காதீங்க. தேன்மொழியை என்னை மறக்க முடியாதுன்னு துணிச்சலா சொன்ன பிறகு என்னால் மட்டும் பின்வாங்க முடியுமா? என்ன நடந்தாலும் சரி, நான் தேன்மொழியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
இதான் உங்க முடிவா?
ஆமாங்க.
ஆ, ஐயோ, நீயா ஆபீஸுக்கு வந்துட்டியா? அப்படி பார்க்காதய்யா, பயமா இருக்கு. உள்ள போகணும் அவ்வளவுதானே, போய் தொலை.
ஏய், உன்னை யார் உள்ள விட்டது?
<laughs> தமாஷ் பண்ணாத. இந்த காக்காவும் காத்தும் ஒண்ணு. எங்க நுழையறதுக்கும் அனுமதி வேண்டாம். மரியாதை கொடுத்தது போதும். இது உன் ஆபீஸ், உட்கார்.
இப்ப எதுக்காக இங்க வந்திருக்க?
என்ன ஒருமையில பேசுற? நாங்க மூவேந்தரா வந்திருக்கோம்ல, ஏன் வந்திருக்கோம்னு மரியாதையா கேளு. <laughs> சரி சகோதரா, இலக்கண பிழை மன்னிச்சுக்கோ. நான் என்னத்துக்கு வந்துக்கிறேன்னா, நான் உனக்கு கொடுத்த 7 நாள் கேடு முடிஞ்சு போச்சு. நீ என்ன முடிவு எடுத்துக்கிறன்றத கிளாரிட்டியா தெரிஞ்சுட்டு போலான்னு வந்துக்கிறேன்.
முதல்ல மாயாவோட உண்மையான புருஷன் நீதான்றதுக்கு ஆதாரத்தை காட்டு.
ஆதாரமா? <laughs> பாத்தியா பின்டோ, மாயா என் தாரம்ன்றதுக்கு இவருக்கு ஆதாரம் வேணுமா? எல்லாம் அந்த மாயா வினோதினியோட லீல. <laughs> சகோதரா, என்கிட்ட எக்கச்சக்கமான ஆதாரம் இருக்கு. ஆனா அதை நான் உன்கிட்ட காட்ட மாட்டேன். இப்பவே போலீஸை கூப்பிடு, அவங்க முன்னாடி உனக்கு எல்லா ஆதாரத்தையும் காட்டுறேன். என்ன சொல்ற?
போலீஸ்னா பயந்துருவன் நினைச்சு என்னை மிரட்டி பாக்குறியா? போலீஸ் முன்னாடி காட்டுற ஆதாரத்தை நீ ஏன் என்கிட்ட காட்டக்கூடாது?
காரணமாதான் உன் கையில காட்டியும் மாயாவை விட்டு நீ போக மாட்டேன்னு என்ன டபாச்சினா நான் என்ன பண்றது? அதான் போலீஸை கூப்பிட சொல்றேன். கூப்பிடுறியா? நீ என்னதான் தைரியமா பேசினாலும் போலீஸ்ன்னு ஒண்ணு முகம் மாறுது. பரவாயில்ல அன்பு சகோதரா, அபூர்வ சகோதரா, உன் மேல இருக்கிற தத்து நோண்டு அக்கறையினால சொல்றேன், பிரச்சனை பண்ணாம நல்ல புள்ளையா மாயா விட்ட காலி பண்ணிடு. இல்லாட்டா உன்னை இந்த உலகத்தை விட்டே காலி பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
யோ விநாயகம், உள்ள வாயா.
என்ன தம்பி கூப்பிட்டீங்களா?
உங்களை யாரும் அந்த ராஸ்கலை உள்ள விட சொன்னா?
நான் எங்க தம்பி உள்ள விட்டேன்? பாட்ஷா படத்துல வர ரஜினி மாதிரி அடியாட்களோட நெடு நடுன்னு தானே உள்ள வந்துட்டான் அவன். என்னால தடுக்க முடியல. மீறி தடுத்திருந்தேன்னு வச்சுக்க என்னையே அடிச்சு போட்டு அதே வசனம் பேசியிருப்பான் அவன். நான் ஒரு தடவை சொன்னான் அப்படின்னு.
இங்க வந்து அவன் வசனம் தான் ஏன் பேசிட்டு போறான்? நான் பிரச்சனை பண்ணாம மாயா வீட்டுல இருந்து காலி பண்ணணுமா? இல்லைன்னா அவன் என்னை உலகத்தை விட்டு காலி பண்ணிடுவானோ.
ஐயோ, இது வசனம் இல்ல தம்பி, உங்களோட பிடிச்ச வசனம். பேசாம இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு ஐடியா சொல்லிட்டுமா?
என்ன ஐடியா?
இந்த விவாகரத்து ஜோடிக்கு ஒரு குழந்தை இருந்து ஒரு வாரத்துக்கு அம்மா கிட்டையும் மறு வாரத்துக்கு அப்பா கிட்டையும் குழந்தை இருக்கணும்னு ஜட்ஜி தீர்ப்பு கொடுப்பாரு. அதே மாதிரி முதல் 6 மாசம் உங்களுக்கும் அடுத்த 6 மாசம் அவனுக்கும் மாயா பொண்டாட்டி இருந்தா எப்படி இருக்கும்?
விநாயகம்,
ஐயோ மன்னிச்சிருங்க தம்பி, இதை கிளம்பிட்டே இருக்கேன்.